நான் முதல்லயே சொன்னேன், இந்த சீசனை எழுபது நாளோட முடிச்சுட்டு வேலையை பாருங்க. நான் இவங்க எங்கே கேட்குறாங்க? ஒரு டாஸ்க் உருப்படியாக பண்ண முடியாது. சண்டை, கேமரா கேமராக்காக சில விஷயங்கள் பண்ணுறது, ஈகோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய பர்சனல் கிரட்ஜு, இதெல்லாம் வச்சு தான் இந்த செகண்ட் வரைக்கும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாடுறாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. மூணாவது ப்ரோமோ, எஃப்ஜேக்கும் ரம்யாவுக்கும் ஒரு சண்டை. என்ன காரணம்? சாப்பாடு போட்டு வச்சுட்டு இருக்கும் போது நான் வந்து இந்த சாப்பாட்டை முன்னாடி எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா. அப்படியெல்லாம் எடுத்துக்க முடியாது, சண்டைனாலும் போராட்டம்னாலும் ஒன்றா தானே வந்து படுறீங்க, அப்போ எல்லாரும் சாப்பாடு எடுக்கும்போது தான் உங்களுக்கு சாப்பாடு தர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு எஃப்ஜே. என்னடா இது புதுசாக இருக்குது? ஏண்டா சாப்பாடு போட்டு வச்சுருக்கீங்க, அந்த சாப்பாடை ஒரு ஆள் எட்டு போய் சாப்பிட்றதுக்கு என்ன அளவு சாப்பாடு தான் கொடுக்குறீங்க எல்லாத்துக்கும், அதுலேயே எதுவும் பிரச்சனை வரப்போகிறதில்ல. வேணும்னே இவங்களை வந்து டார்கெட்டிங் பண்ணணும்னே எஃப்ஜே அதை பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு மக்களே. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரம்யாவும் சண்டை போடுறாங்க திருப்பி. இவங்க போய் பிரின்சிபல்கிட்ட சொல்லி பிரின்சிபல் வந்து திருப்பி பேசிட்டார் போல் இருக்கு அந்த ப்ரோமோவில். அதனால என்ன ஆகுது, திருப்பியும் சண்டை. இந்த பின்னாடி போய் குத்தி விட்றதெல்லாம் என்கிட்ட ஆகாது, நீ எது பேசுனாலும் நேரில் பேசு அப்படின்னு. ஏன்னா அது ஸ்கூலு ஸ்டூடெண்ட்ஸு, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல அப்படின்னா பிரின்சிபல்கிட்ட போய் முறையிடுறது கரெக்டு தானே. எஃப்ஜேக்கு கிச்சன் அப்படின்ற அந்த வேலைகளுக்கு பின்னாடி, குக்கிங் அப்படின்ற வேலைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வலியும் அந்த வேதனையும் இப்போ புரியும்னு நினைக்கிறேன். எஃப்ஜே அதை பெருசாக தனியாக பண்ணதில்லை, இந்த டாஸ்க் வந்து அவங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. இது ஒரு சைடுன்னா, இன்னொரு சைடு இன்றைக்கி வந்தால் ப்ரோமோல் இருக்கக்கூடிய கண்டென்ட்லாம் அடுத்தடுத்து வருது உள்ள, அதனால் சொல்கிறேன் நான். இன்னொரு சைடு சுபிக்ஷாவும் வியானாவும் ஒரே டைமில் அழுதுகிட்டு இருக்காங்க. எதுக்காக? சுபிக்ஷா ஐடி கார்டு வர்ற வேலையில் அவங்க பெர்மிஷன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு தனியாக உள்ளே உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கவங்க எல்லாம் தனியாக நான் ஒரு விஷயம் பண்ணால் கேமரா வந்து எனக்கு ஃபோக்கஸ் கொடுக்கும். புரியுது என்ன சொல்கிறது? இது எவன் உள்ளே ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்றது தெரில. தனியாக நான் ஒரு விஷயம் பண்ணும்போது என்ன பண்ணும், கேமரா எனக்கு ஃபோக்கஸ் கொடுக்கும். அப்போ நான் தனியாக பண்ணுறேன், நான் தனியாக ஒரு கேம் ப்ளே பண்ணுறேன், தனியாக ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுறேன். எதுக்கு அது? வியானா தனியாக ஒரு கேரக்டர்.
காலையிலிருந்து அமித் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கார், என்னது என்னோடய ஷூவை கொடு, ஷூவை கொடு, எனக்கு முதுகு வலிக்குது. ஏன்னா ரெண்டு ஷூ ரெண்டு ஷூவோட ஹைட் வித்தியாசமாக இருக்குது, அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, அவருக்கு முதுகில் பிரச்சனை இருக்குது, அது ஆர்த்தோபேடிக் ஷூ, இதெல்லாம் வந்து சொன்னார். காலையிலிருந்து அவர் அல அலன்னு அலைய விட்டுச்சு. கொடுக்கல கொடுக்காதது ரெண்டாவது, வாங்க இங்கே தேடுவோம் அங்கே தேடுவோம் பாத்ரூமை தேடுவோம் இந்த ஏரியாவில் தேடுவோம் அப்படி இப்படின்னு அல அல அலன்னு அலைய விட்டு இது கொஞ்சம் ஒரு லிமிட்டுக்கு மேலே போகுது அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த செகண்ட் மேடம் வந்து என்ன பண்ணுறாங்க தெரியுமா? வாங்க நான் வந்து எடுத்துறேன், நான் தான் ஒரு கேம் ப்ளே பண்ணலான்னு நினச்சேன், நான் அதை வச்சு வந்து ஒரு ஒரு இது பண்ணலான்னு நினச்சேன், இது ஓவர் the board போகிற மாதிரி இருக்குது. அவர் அதை டென்ஷன் ஆகுறாரு. போய் உள்ளேருந்து எல்லா ஷூவும் எடுத்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஷூ. இதை அவங்க தனியாக பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சுற்றி இருக்கவங்க சொல்கிறாங்க. அரோரா ஹெல்ப் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு ப்ரோமோ தான் இருக்கே. அரோரா நூறு சதவீதம் இந்த மாதிரி வேலைகள் பார்க்கக்கூடிய ஆள் தான். ஏன்னா ஃபன்னு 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 ஃபன்னுனே வந்து என்டையர் ஷோவே முடிச்சிட்டாங்க. நான் சொல்கிறேன்ல, எழுபது நாள் இதை முடிச்சுட்டு அமுச்சு விட்ருங்க டக்குன்னு, இல்லை எழுபத்தஞ்சு நாள் அமுச்சு விட்ருங்க, உங்களுக்கு முப்பது நாள் மிச்சம். அல்டிமேட் இன்னொரு முப்பது நாள் போடுங்க. அவ்வளோ கடுப்பாக இருக்குது. இந்த வியானா என்ன பண்ணுது தெரியுமா? உள்ளேருந்து ஷூ எடுத்து கொடுத்துட்டு கேமரா தன்னை பார்க்குதான்னு எட்டி பார்க்குது. அப்படியே கேமரா பார்க்குதான்னு பார்க்குது, பார்த்துட்டு ஆரம்பிக்குது நாடகத்தை. கேவலமாக இல்லை? எப்படியா சப்போர்ட் பண்ணுறீங்க? இந்த சைடு பார்த்தா சுபிக்ஷா, பிக் பாஸ் வீட்டிலேருந்து யாரும் போகிறவங்க யாருடைய ஃபோட்டோலையும் என் ஃபோட்டோ இல்லை, எனக்குன்னு ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு ஐடி கார்டு, அந்த ஐடி கார்டை காணோம். இவங்க வெளியே போயிட்டாங்க. உள்ளே சொன்ன மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐடி கார்டு எல்லாத்துக்கும் கொடுக்குற டைமில் இங்கே இருக்கவங்களுக்கு மட்டும் கொடுங்கன்னு பிரின்ஸிபல் சொல்கிறாரு. ஐடி கார்டை கொண்டு போய் எடுத்து ஒழிச்சு வச்சிடுறாங்க. அது கிடைக்கலையா? அதுக்கு ஒரு அண்ணன் தங்கச்சி போராட்டம். அதுக்கு நடுவில் அண்ணான்னு கூப்பிடு, அப்போ தான் நான் தருவேன். மொத்தத்தில் இது வீடு இல்லை, பிக் பாஸ் வீடு இல்லை, பைத்தியக்கார ஆஸ்பத்திரி. கருத்துக்களை பதிவிடுங்க.